கேள்விகளுடைய ரூட், நம்ம கேள்விகள் கேட்கறது தப்பே இல்லை. ஆனா நம்ம கேள்வி கேட்கறதுடைய ஆணிவேர் வந்து நம்மளுடைய அகங்காரமா இல்ல நம்ம மனசுலேருந்து அந்த கேள்விகள் வருதா? ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக மாற்றும். We are looking at Bhagavad Gita chapter three, Karma Yoga, verse thirty-three. Let us get into the sloka. It goes thus: Sadrisham cheshtate swasyaha prakriter jnanavanapi prakritim yanti bhutani nigraha kim karishyati. பிரகிருதி அப்படிங்கிற வார்த்தை வந்து ரெண்டு தடவை வந்திருக்கு. Uh, let us get into the meaning. The meaning goes this: even wise people act according to their nature. For all those living beings are propelled by their natural tendencies. What will one gain by repression? Nigraha kim karishyati அப்படிங்கிறது தான் what will one gain from what will one gain from repression அப்படின்னு இருக்கு. Let us get into the exploring the sloka. போன இதுல என்ன சொன்னாங்க? பேக் டு பேக் முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, வை டென்ஷன், நான் சொல்றதை ஃபாலோ பண்ண அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னாரு. அப்ப நம்ம என்ன சொன்னோம்? நான் எதுக்கு நீ சொன்னதை ஃபாலோ பண்ணோம், எனக்குன்னு உண்டான கேள்வி இல்லையா, நான் வந்து என் அறிவை தனியா அடமான வச்சுட்டு நீங்க சொல்றதே ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொன்னாரு? இங்க பாருப்பா, நீ ஃபாலோ பண்றதுனா ஃபாலோ பண்ணு, அப்படி இல்லையா நீ ஏன் அடிபட்டு கத்துக்கிட்டு வா, it is your choice. நீ ஏன் அடிபட்டு கத்துக்கிட்டு வர அந்த லாஸ் வந்து உனக்கு தான் இல்ல. இப்ப நார்மலா வந்து நம்ம ஒரு பெரிய ஆள் ஆயிட்டோம் அப்படின்னா, பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் பெரிய ஆள் ஆயிட்டோம்னா we learn from our others mistake அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பயோகிராஃபி எல்லாம் படிப்பாங்க. ஏன் அப்படின்னா reading learning reading biographies will help me, அடுத்தவங்க பண்ண தப்புலேருந்து நம்ம கத்துக்கலாமே அப்படிங்கிறது ஒரு விதம். இல்ல என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்றது ஒரு விதம், இல்ல அடுத்தவங்க பண்ற தப்புலேருந்து கத்துக்கிறது ஒரு விதம், இல்ல நானே அடிபட்டு விழுந்து கத்துப்பேன் அப்படிங்கிறது ஒரு விதம். அது வந்து நம்மளுடைய கான்சியஸ் சாய்ஸ். ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் நம்ம அதை பண்றோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பிராரப்த கர்மங்களும் இருக்கும் அப்படிங்கிறது தான் லாஸ்ட் ரெண்டு ஸ்லோகால பார்த்தோம். இந்த ஸ்லோகால ஸ்ரீகிருஷ்ணர் திரும்ப என்ன கண்டினியூ பண்றாருன்னா, நீ என்னதான் அப்ரெஸ் பண்ணாலும் என்னதான் ரெபலா இருந்தாலும் உனக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. Wise people act according to their nature. பாருங்களேன், even wise people act according to their nature. All living beings, எல்லா ஜீவராசிகளும் தனக்கு உண்டான குணாதிசயத்தினால தான் மூவ் ஃபார்வர்டு பண்ணும். அப்படி இருக்கும்போது நிகிரக கிம் கரிஷ்யதி, What will one gain by oppression? So இந்த ஒப்ரெஷன் அப்படிங்கிறது, அந்த நிகிரகம் பண்றது, அந்த எதிர்த்து கேள்வி கேட்கறது வந்து தப்பே கிடையாதுன்னு ஸ்ரீகிருஷ்ணரே சொல்றாரு. ஆனா அந்த எதிர்த்து கேள்வி கேட்கறது வந்து what is the origin of that எதிர்ப்பு, அந்த ரெபலிசம், அந்த கேள்வி மனசுல இருந்து ஐய முடியாது நான் ஏன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுல இருந்து வெளியில வருது இல்லையா? அது வெளியில வர்றதுக்கு ரூட் என்ன? உங்களுடைய அகங்காரமா உங்களுடைய கியூரியாசிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய நேச்சுரல் டெண்டன்சிஸை நோக்கி தான் நம்ம செயல்படுவோம். மனசு சொல்லுது, நாம செஞ்சுட்டோம். ஓகே, ஸோ நம்ம even wise people act according to their nature அப்படின்னு தான் சொல்றாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அதை தான் சொல்றாரு. அதாவது நம்ம விடிவி கணேஷ் சொல்ற மாதிரி இங்க என்ன சொல்லுது அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம நடப்போம் அப்படிங்கிறாரு. அப்படி இருக்கும்போது ரெப்ரெஷன், அந்த ரெபலிசமான கேள்விகள், அந்த கேள்விகள் கேள்விகளுடைய ரூட், நம்ம கேள்விகள் கேட்கறது தப்பே இல்லை. ஆனா நம்ம கேள்வி கேட்கறதுடைய ஆணிவேர் வந்து நம்மளுடைய அகங்காரமா இல்லை நம்ம மனசுலேருந்து அந்த கேள்விகள் வருதா அப்படின்னு. ஏன்னா நாம நம்ம மனசுதான் நமக்கு அந்த டெண்டன்சியை சொல்லும். நம்மளுடைய குணாதிசயங்கள் நீ இந்த ஆங்கிள் போ அப்படின்னு நம்மளை வழி நடத்துறது வந்து நம்மளுடைய அகங்காரமா நம்மளுடைய மனசா அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய மனசு சொல்றதை கேட்கறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி if you have a lot of questions from your heart, அந்த எல்லா கொஸ்டினும் eventually it will get answered at one point. ஆனா முரட்டுத்தனமா விதண்டாவாதமா அதே கேள்விகள் வந்து அகங்கார துவனியிலேருந்து வந்தது, அகங்காரத்துடைய வேர்லேருந்து வந்தது அப்படின்னா அது வந்து we should not give importance. அதாவது ஒரு நாம ஒரு இடத்துல கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அந்த கேள்வி வந்து நம்மளுடைய குணாதிசயங்களுடைய இயல்பான வெளிப்பாடா இல்ல நம்மளுடைய அகங்காரத்துடைய வெளிப்பாடா அப்படிங்கக்கூடிய பகுத்து அறியும் தன்மை நமக்கு இருக்கணும் அப்படின்னு தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா நாம வந்து நம்ம மனசுல எழக்கூடிய கேள்விகள் வந்து இயல்பான குணாதிசயங்கள்லேருந்து உள்ளேந்து வர கேள்விகளா இருந்தது அப்படின்னா அந்த பசி, அந்த கியூரியாசிட்டிக்கு இவென்ச்சுவலி உணவு தேவை. நாம் அந்த கேள்விகளை நோக்கி போயிட்டே இருப்போம். ஆனா நமக்குள்ள வர அந்த கேள்விகள் வந்து ஒரு அகங்காரத்தின் வெளிப்பாடா இருந்தது அப்படின்னா ஈகோ வந்து தன் நிலையை நிறுத்தி கொள்வதற்காக கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நம்மளை லாக் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அதாவது ரியலிஸ்டிக் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள், தம் அடிக்கிறவங்கெல்லாம் இதுதான் லாஸ்ட்டு அப்படின்னு எல்லா தடவையும் சொல்லுவாங்க. ஆர் சரக்கு அடிக்கிறவங்க இதுதான் லாஸ்ட்டு அப்படின்னு எல்லா தடவையும் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கொலோக்கியலாக பார்க்குறோம், காமெடியாக பார்க்குறோம். ஆனால் உள்ளே பார்த்தோம், அவங்க மனசுக்குள்ளே உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் லாஸ்ட்டு அப்படின்னா இனிமே முடியாது.
அப்படின்னு அவங்க ஈகோ வந்து அவங்கள வந்து ப்ராம்ப்ட் பண்ணும். ஏன்னா ego has identified itself with that habit. அந்த ஹேபிட் இல்லை அப்படின்னா ஈகோவுடைய நிலை வந்து இன்னும் கொஞ்சம் பலவீனமாகும். விட்ராவல் சிண்ட்ரோமுடைய சைக்காலஜி ஆஸ்பெக்ட் படிச்சீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரியும். Please explore that also. அதனால உங்கள் மனசுல வரக்கூடிய கேள்விகள் வந்து இங்கேருந்து வரக்கூடிய கேள்விகளா இருந்ததுன்னா அந்த கேள்விகளை கண்டினியூ பண்ணலாம். இல்ல ஒரு வெறும் முரட்டுத்தனமான அகங்காரத்தின் வெளிப்பாடா அந்த கேள்விகள் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து அதை கட் ஆஃப் பண்றது தான் நல்லது. ஏன்னா at the end of the day நம்ம எல்லாரும் எந்த ஆப்டிமம் குணாதிசயங்கள் நம்மளை மனசுல ஆக்குப்பை பண்ணி இருக்கோ அந்த குணாதிசயங்கள் தான் நம்மளை வழி நடத்தும் அப்படிங்கிற புரிதலோட தேர்ட்டி தேர்ட் ஸ்லோகாவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபோர்த் ஸ்லோகா அடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். பாய்.